யோனா குறித்து நிறைய பிரசங்கத்தை நான் கேள்விப்பட்டிருக்கேன். யோனா ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம ஆண்டவர் நினைவுக்கு போக சொல்லுவாரு, இவரு தர்ஷிக்கு ஓடி போவாரு. நல்லா கருத்தா கவனிங்க. ஆமேன். அந்த அந்த நினைவு நினைவு பட்டணம் ரொம்ப ஒரு கொடுமையான பட்டணம். நினைவு பட்டணத்துக்குள்ளாக யார் போனாலும் என்ன பண்றாங்க, வெளியாளுங்க வந்தாங்கன்னா அடிச்சு சமைச்சு என்ன பண்றாங்க, பிரியாணி போட்டுருவாங்க போல. அவ்வளோ ஒரு மோசமான ஒரு பட்டணமா இருந்தது. ஆண்டவ ஆண்டவர் என்ன சொல்றாரு, நினிவேயுடைய அக்கிரமம் எனக்கு முன்பாக எட்டினது, நீ போப்பா சொல்றாரு. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? யோனா எங்க போனார் தெரியுமா? எல்லாம் கரெக்டாக கவனிங்க. அவர் யோனா அது நினைவுக்கு போகாம தர்ஷிக்கு போகிற ஒரு கப்பல்ல ஏறி போயிடுவாரு. நல்லா கரெக்டாக கவனிங்க. அந்த கப்பல்ல போகும் பொழுது அங்க என்ன வருது, ஒரு பெரிய புயல் வருகிறது, காற்று பயங்கரமா இருக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது. அங்க உள்ள இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. பயப்படும் பொழுது அங்க என்ன சொல்றாங்க, ஒரு சீட்டு போட்டு பார்க்குறாங்க. இது யார் நிமித்தமாக வந்து பார்க்கும் பொழுது யோனாவின் பேரு அங்க விழுகிறது. யோனாவை கூப்பிட்டு அங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க தெரியுமா? நீ ஊர் என்னப்பா, உன் கொலை என்னப்பா, உன் தொழில் என்னப்பா? எட்டாம் வசனம், யோனா ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல அவங்க கேட்குறாங்க பாருங்க. அப்பொழுது அப்பொழுது அவர் அவனை நோக்கி,
அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி, யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டதென்று நீ எங்களுக்கு சொல்ல வேண்டும்.
யார் நிமித்தம் இந்த ஆபத்து நேரிட்டது என்று நீ எங்களுக்கு சொல்ல வேண்டும்.
உன் தொழில் என்ன?
உன் தொழில் என்ன, நீ எங்கே இருந்து வருகிறாய், உன் தேசம் எது, நீ என்ன ஜாதியான் என்று கேட்டான்.
நீ எங்கே இருந்து வருகிறாய்? உன் தேசம் எது? நீ என்ன ஜாதியான் என்று கேட்டார்கள்.
எத்தனை கேள்வி இருக்குது பாருங்க.
அதற்கு அவன்,
எல்லாம் கரெக்டாக கவனிங்க. எத்தனை கேள்வி அங்க வருது பாருங்க. உன் தொழில் என்ன, நீ எங்கிருந்து வருகிறாய், உன் தேசம் எது, உன் ஜாதி என்ன என்று இத்தனை கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன பதில் சொல்றாரு பாருங்க, அதான் முக்கியமாக கவனிக்கணும். அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். அதுதான் அவனுடைய அடையாளமாக இருக்கிறது. அதுதான் அவனுடைய அடையாளமாக இருக்கிறது. நான் என்ன ஊர் என்ன, என் தொழில் என்ன, என் படிப்பு என்ன, என் அழகு என்ன, என்னோட சொந்த பந்தங்கள் என்ன, அவருடைய அடையாளம் கிடையாது. வானத்தையும் பூமியை படைத்த தேவனுக்கு முன்பாக நான் பயபக்தி உள்ளவனா இருக்கிறேன். அதுதாங்க என்னுடைய அடையாளம். எத்தனை பேர் ஆண்டவருக்கு பயப்படுறீங்க? அவர் வானத்தையும் பூமி படைத்த கடவுளுங்க, நம்மளுடைய தகப்பனா இருக்கிறாரு. ஆனா ஆனா தீமத்தில் போடப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு பயமுள்ளாவே தராமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ளாவே கொடுத்திருக்கிறார். அப்ப இது என்ன பயம், அது என்ன பயம்? எல்லாம் கரெக்டாக கவனிங்க. ஆண்டவர் நம்மளுடைய அப்பாவா இருக்கிறார். ஒரு பக்கம் வானத்தையும் பூமி படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன். ஒரு ஆண்டு படைச்ச இயற்கை இயற்கைகளை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு பயம் உண்டாகிறது என்றால் ஆண்டவரை நாம் எப்படி பயப்பட வேண்டும்?
அவருடைய அடையாளம் அவர் சொல்றாரு, நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். நான் பயபக்தி உள்ளவன். ஏசாப்பாக்கு நான் பயபக்தி உள்ளவன். அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று நான் பயபக்தியா நடக்கிற மனுஷன். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலக வேண்டும். ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள், நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள். பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். பக்கத்துல சொல்லுங்க, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், தீர்க்க தரிசனத்தை அற்பமாய் எண்ணாதிருங்கள், எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள். எது விடாம சொல்றீங்க? நீதிமொழிகள் போடப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்ம ஆயுசு நாட்களை பெருமை ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்மளுக்கு கன மகிமை கொண்டு வரும் என்று நீதிமொழிகளை போடப்பட்டிருக்கிறது. ஆமென். யோனா சொல்றாரு, நான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். அல்லேலூயா. உங்களுடைய அடையாளமும் என்னுடைய அடையாளம் அதுதான் இருக்கிறது. நான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். உங்களுடைய அடையாளம் என்ன? கர்த்தருக்கு நான் பயப்படுகிற மனுஷன். சொல்லுங்க, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். கர்த்தருக்கு பயப்படுறோமா இல்லை வாயில் மட்டும் சொல்லிட்டு போறோமா? கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். அப்ப ஏன் இவர் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் தான்? அடுத்த ஒரு கேள்வி வருது. ஆண்டவர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நினிவேக்கு போக சொன்னாரு, இவரே தர்ஷிக்கு ஓடி போனாரு. கேள்வி வருதா இல்லைங்களா? கேள்வி வருதா இல்லைங்களா? ஆமென். அதே கேள்வி தான் எனக்கு வந்தது. ஆனா ஒரு ஆனா பதில் நான் ஃபர்ஸ்ட் படிச்ச மாதிரி அதிலே ஒரு அந்த நான் கேட்ட கேள்விக்கு பதில் யோனா நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல மீண்டும் படிச்சு பார்த்தீங்கன்னா பதில் வரும் பாருங்க. யோனா நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் போதே
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும் பொழுதே நான் இதை சொல்லவில்லையா?
நான் இதை சொல்லவில்லையா? இதன் நிமித்தமே நான் முன்னமே தர்ஷீசுக்கு ஓடி போனேன்.
இதான் இதான் பாயிண்ட். நான் இதை நான் சொல்லவில்லையா? இதை நான் சொல்லவில்லையா? நீங்க இரக்கமுள்ள தேவனை நான் அறிவேன். நீ மன உருக்கமுள்ள தேவன், நீங்க இரக்கமுள்ள தேவன், நீங்கள் நீங்க மன உருக்கமுள்ள தேவன். நீங்க நினைவு பட்டணத்துக்கு போக சொல்லுவீங்க. அந்த ஜனங்கள் அங்க போய் சொல்லும் பொழுது மனம் திரும்புவாங்க. நீங்க மீண்டும் என்ன பண்ண மாட்டீங்க, அங்க அழிவு கொண்டு வர மாட்டீங்க. அந்த ஜனங்களை இங்க ரட்சிப்புக்குள் நடத்துவீங்க. ரட்சிக்கப்படுவார்கள், மீட்கப்படுவார்கள். ஆண்டவரே, ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசி யார் என்றால் ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்து கொள்வதால் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்க முடியும். எத்தனை பேர் அவன் சொல்றீங்க, இவர் நல்ல ஒரு தீர்க்கதரிசி, எனக்கு யோனா ரொம்ப பிடிக்கும் பாருங்க, நல்ல ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் அங்க இருக்கும்போதே நான் உங்களுக்கு சொல்லவில்லையா ஆண்டவரே, நீங்க இரக்கமுள்ள தேவனாப்பா, நீங்கள் மன உருக்கமுள்ள தேவனாப்பா, நீ தீங்கிக்க மனஸ்தாபடுகிற தேவனாப்பா, நினைவு பட்டத்தை நீங்க அழிக்க மாட்டீங்கப்பா, நான் போறது வேஸ்ட்டுப்பா, அவர்கள் எப்படி நீங்க ரட்சிப்பீங்க, நடத்தக்குள்ள நடிச்சு ரட்சிப்புள்ள நடத்துவீங்க ஏசப்பா என்று. ஆனால் தான் நான் வேற ஒரு நான் பட்டணத்துக்கு ஓடிக்கொண்டிருந்தேன். அல்லேலூயா. தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன் தான். ஆனா ஆண்டவருடைய சுபாவத்தை அறிந்து அவர் ஓடுறாரு. ஆனா என்ன நடந்தது? அவர் தூக்கி எங்க தூக்கி போட சொல்றாங்க?
கடல்ல தூக்கி போட சொல்றாங்க. எல்லாம் பயந்து என்ன பண்றாங்க? தூக்கி போட்டுருவாங்க. இவர் எதுக்குள்ள போவாரு?
மீன் மீன்
எல்லாம் சொல்லுங்க, புகழ் எதுக்குள்ள போனாரு? யோனா எதுக்குள்ள போனாரு? உலகத்திலே நடக்காத விஷயம். மீன் எல்லா மனுஷ வயிற்றுல தான் போகும். ஆனா யோனா மட்டும் மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டாரு. எது வீராமன் சொல்றீங்க? நட எங்கேயும் உலகத்திலே நடக்காது. எல்லா மீனும் நம்ம வயிற்றுக்குள்ள தான் போவோம். ஆனா ஒரே ஒரு மனுஷன் தாங்க, அவர் என்ன பண்ணாரு? மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டாரு. அங்க போயிட்டு என்ன பண்றாரு தெரியுமா? அங்கேயும் ஒரு சும்மா இருக்காரு. அவர் இல்ல, அவர் உள்ள போயிட்டு அவருக்கு லெக் பீஸை கிடைக்கும் அவருக்கு. பாவம் ஆண்டவர் சொல்லிக்கு இருந்தாலும் ஆண்டவருடைய இருதயத்தை அறிஞ்சிருந்தாலும் ஆண்டவர் சொல்றத அப்படி நம்ம கீழ்ப்படிஞ்சோம். திருப்பி ராமன் சொல்றீங்க, ஆண்டவர் செஞ்சு போயிருந்தாருன்னா ஃப்ரெஷ்ஷாக போயிருப்பாரு. இவர் தண்ணிக்குள்ள போயிட்டு தண்ணிக்குள்ள போகும்பொழுது ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மீன் வயிற்றுக்குள்ள போல, உள்ள என்ன இருக்குது? கடலுக்குள்ள பாசை, கல், கல்வேறு, பாறை எல்லாமே அதில் இருக்குது. வேதம் அழகா சொல்லுது பாருங்க. அன்னைக்கு படிச்சு பார்த்தீங்கன்னா அவர் மேலே பாசெல்லாம் வந்து ஒட்டிக்குமா பாருங்க. ஆமென். அஞ்சாவது வசனம், ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது.
தண்ணீர்கள் பிரயாண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது.
பர்வதங்களின் அடிவாரங்கள் பரியந்தமும் இறங்கினேன்.
ஆ இறங்கினேன்,
பூமியின் தாழ்பால்கள் என்றென்றைக்கும் என்னை அடைக்கிறதா இருந்தது.
என்றென்றைக்கும் என்னை இருந்தது.
ஆனாலும் என் தேவனாகிய கர்த்தாரே,
இதான் முக்கியமான பாயிண்ட். ஆனாலும் தேவனாய கர்த்தாவே, நீ என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர்.
நீர் என் பிராணனை அழிவுக்கு தப்புவித்தீர்.
ஆனாலும் கர்த்தாவே, ஆனால் என்ற வார்த்தை வரும்பொழுது என்ன அர்த்தம் தெரியுமா? நம்மளால முடியாத காரியம். ஆனாலும் கர்த்தாவே, திருப்பி ராம சொல்றீங்க, என்னால முடியாத ஆண்டவரே, ஆனாலும் உமால முடியும். என்னால முடியாது, உமால முடியும் ஆண்டவரே. என்னால செய்ய முடியாததே அவருக்கு நம்மை கொண்டு தான் கர்த்தர் செய்வார். ஆனாலும் கர்த்தாவே என்னை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னை தப்பி வைப்பீங்க ஆண்டவர் என்று அவங்க ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இவர் போய் நினைவு பட்டணத்துல போய் சொல்றாரு, நினைவு பட்டணம் மகா பெரிய நகரமா இருக்கிறது. அல்லேலூயா. நாற்பது ஐயோ நினைவு பட்டணமே, எல்லாம் கர்த்தா கவனிங்க, நாற்பது நாள் ஒன்று அழிய போகுது. இவர் போய் சொன்னார், என்ன பண்ணியிருப்பாங்க? இவர் காலி பண்ணி போட்டிருப்பாங்க. இவர் வந்த விதமே வித்தியாசமா இருந்தது. கர்த்தா கவனிங்க, அந்த இடத்துல எந்த ஒரு கப்பலும் உலகத்துல எல்லா இடத்துக்கும் கப்பல் போவோம், ஆனா இந்த நினைவு பட்டணம் மட்டும் போகாது. இருக்கிறதுல ரொம்ப கொடுமையான பட்டணம். ஆமாம், நாங்கள் வேற அவருக்கு அவர் கப்பல் வர்றதுக்கு வழியே இல்லை, வேற வாகனங்களும் இல்லை, பஸ்ஸும் வராது, காரும் வராது. ஆனா இவர் வந்த விதம் எப்படி இருக்குது? எதுக்குள்ள இருந்தாரு? மூணு நாள் மீன் வயிற்றுக்குள்ள இருந்தாரு. மீன் வயிற்றுக்குள்ள ஒரு மனுஷன் போயிட்டானா அவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும்? எல்லாம் கரெக்டாக கவனிங்க. கடல்ல போயிட்டு நான் மீன் பிடிச்சி இல்லை மீன் வியாபாரம் பண்ணும்போது தண்ணியில் கை பட்டுன்னு இருந்தா கையில் அப்படியே சிலுத்து போயிடும். பார்த்துறீங்களா? கையில் எப்படி இருக்கும்? அப்படியே உப்பி போயிடும். இவர் மீன் வயிற்றுக்குள்ளே போயிருந்தாருன்னா அவருடைய தோற்றம் எப்படி இருந்தது தெரியுமா? என்னை போல கருப்பாக இருந்திருப்பாரு, ஆனால் வெளியில் வரும்போது வெளுப்பாக வந்திருப்பாரு.
உன்னத பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, நான் கருப்பா இருந்தாலும் நான் அழகா இருக்கிறேன். எது வீராமன் சொல்றீங்க? நீங்க பக்கத்துல நீங்க ரொம்ப பக்கத்துல பசங்க, நீங்க ரொம்ப நீங்க ரொம்ப சும்மா சொல்லுங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. அல்லேலூயா சொல்லுங்க. ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு, நீங்க அழகானவங்க. எது வீராமன் சொல்றீங்க? அவருக்கு மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டு வெளியே வந்ததுனால அவருடைய முகம் வித்தியாசமா இருக்கிறது, அவருடைய முடி வித்தியாசமா இருக்கிறது, அவருடைய தோற்றம் வித்தியாசமா இருக்குது. இவர் வந்து சொல்றாரு, ஆமென், நினைவு பட்டணத்தாரே இன்னும் நாற்பது நாள் தான் இருக்குது, இந்த இங்க அழிவு வர வரப்போகிறேன்னு சொல்லும் பொழுது எல்லாரும் என்ன பண்றாங்க? ஃபாஸ்டிங் இருந்து உபவாசம் பண்ணி ஜெபம் பண்றாங்க. ராஜா ரெட்டு உடுத்து, ஆமென் ஆமென், அவர் என்ன பண்றாரு? உடுப்பை கழட்டி போட்டு ரெட்டு உடுத்து கொண்டு சாம்பலை உட்கார்ந்து எல்லாரும் ஜெபம் பண்றாங்க. மிருகங்கள் கூட என்ன பண்ணுது? தண்ணி கூட குடிக்காம எல்லாரும் ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு? அங்க மனஸ்தாபப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். பத்தாம் வசனம், மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, அவர் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாது இருந்தார். கரங்களை தட்டி மையப்படுத்துங்க. திரும்பி நாம சொல்றீங்க, நாம் மனம் திரும்பினா நம்ம தீங்கு வருவதில்லை. நாம் மனம் திரும்பினால் தீங்கு வருவதில்லை. ஆமென். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நாம் செய்து இருப்போம் என்றால் இந்த நாட்களில் மனம் திரும்பும் பொழுது ஆண்டவருடைய கிருபை நம்ம மேல் அதிகமாக இருக்கும், ஆண்டவருடைய இரக்கம் அதிகமாக இருக்கும். ஆமென். மோ பேதுரு மறுதளிச்சான், சபித்து மறுதளிச்சான், சத்தியம் பண்ணி மறுதளிச்சான், தெரியாதுன்னு மறுதளிச்சான். ஆனால் மீண்டும் வந்து அவர் மனம் கசந்து அழும் பொழுது ஆண்டவர் பேதுரு மேல ஒரு இரக்கத்தை வைத்து கிருபையை வைத்து, ஆமென், பேதுரு மேல, ஆமென், பேதுரு மூலியமாக பலத்த அற்புதங்களை கர்த்தர் செய்தது போல நம்ம மூலியமாக கர்த்தர் செய்வாராக. கரங்கள் தட்டி மகிமைப்படுத்துங்க. ஒன்னே ஒன்று தாங்க ஆண்டவர் இந்த காலை வேளை எதிர்பார்க்கிறாரு, மனம் திரும்ப வேண்டாம், மனக்கசவு வேண்டாம். ஆண்டவரே உமக்கு பில்லாத காரியத்தை செஞ்சுட்டு ஆண்டவர், உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செஞ்சுட்டு ஆண்டவர் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்மளை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம்.